இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா அந்த உலக இயக்கத்தினுடைய புள்ளி எங்க இருக்குன்னு தேடுனா அது அந்த chidambaram nataraja இனுடைய அந்த பாதத்திலே, குஞ்சித பாதம்னு சொல்லுவாங்க, அந்த பாதத்தினுடைய அந்த முனையிலே அடங்கி இருக்கிறது. அவன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான், நம்ம சொல்லல. தியரி அவ ப்ரூவ் பண்ணி வச்சிருக்கா பிசிக்ஸ்ல. இயக்கத்தின் கடவுள்னே பேர் அவருக்கு, ஃபாதர் ஆஃப் பிசிக்ஸ். இயக்கம் திருவிளையாடலே சொல்லியிருப்பாளே, நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே. அப்ப அவர் அசைஞ்சாதான் அசையும், அதுதான் நடனம். அங்க அந்த நடனம் அப்படிங்கிறது தான் இந்த காஸ்மிக் ரேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காஸ்மிக் ரேஸ் எமிட் ஆனது அந்த இடத்துல இருந்து தான் உலகத்தினுடைய மைய புள்ளி அப்படிங்கிறதே துவங்குகிறதுங்கிறத கண்டுபிடிச்சு அங்க போய் பதஞ்சலி மகரிஷி பூஜை பண்ணியிருக்கார், வியாக்கிரபாதர் பூஜை பண்ணியிருக்கார், திருமூலரும் அந்த இடத்திலே இணைந்திருக்கிறார். இவர்களுக்கு சுவாமி தரிசனம் கொடுக்கிறார் ஆனந்த நடனமூர்த்தியாக. இது எல்லாத்தையும் விட இன்னொன்னு என்ன தெரியுமா சொல்லுவா, நீ நடன காட்சியை அப்படியே சுவாமி நடனம் ஆடினார்னு சொன்னா அப்படியே இவங்க கண்ணு முன்னாடி வந்து டான்ஸ் ஆடினார், இப்படி காமிச்சார் அப்படி காமிச்சாருங்கிறதெல்லாம் இல்ல. அந்த சலங்கை ஒலி காதுல வாங்கினாலே போதுமா. அந்த ஒலியானது நம்முடைய காதுகளுக்கு கேட்டு விட்டாலே அந்த தன்னை மறந்த நிலையிலே இறைவனுடைய அந்த பாத சலங்கை ஒலியானது நம்முடைய காதுகளில் கேட்டு விட்டாலே நாம் அங்கே இறை சக்தியை உணர்ந்து விட்டோம்னு அர்த்தம். அதை நம்ம அங்க அனுபவிச்சு உணரணுங்கிறது அடியனுடைய பிரார்த்தனை. எல்லாருமே chidambaram த்துக்கு போகணும். மற்ற ஆலயங்கள் மாதிரிலாம் இல்லை, அங்க கியூ எல்லாம் கட்டி விட்டுருக்க மாட்டா. கியூ கிடையாது, ஹுண்டியல் கிடையாது, எதுவும் கிடையாது. அவளுடைய நிர்வாகம் இந்த மாதிரி எல்லா ஆலயமும் வெகு விரைவிலே மாற வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையை இந்த நேரத்துல வச்சுக்கிறேன். சத்தியமா அரசியல் பேசல. நமக்கு வளர்ச்சி ஏதாவது நம்ம எல்லாரும் எவ்வளவு செஞ்சிட்டு இருக்கோம் பகவானுக்கு. பைசாக்காக நான் சொல்லல, காசு பணத்துக்காக சொல்லல. ஆன்மீக சக்திகளை நேரடியாக போய் அனுபவிச்சு உணரணும். லட்சோப லட்சம் கூட்டம் அங்கே, ஆனா கியூ கிடையாது, டிக்கெட் கிடையாது, டோக்கன் கிடையாது. யார் வந்தாலும் எந்த நேரத்துல வேணாலும் சுவாமி தரிசனம் பண்ணலாம். அழகா தரிசனம் பண்ணணும். அந்த இடத்துல நின்று அந்த அனுபவத்தை உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். பொதுவா எல்லாரும் என்ன சொல்லுவோம் சுவாமிகிட்ட கேட்கும் பொழுது, சுவாமி நேரா வந்துட்டாருன்னு சொன்னா அவ்வியாரே என்ன கேட்டா பிறவாமை வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். மறுபிறவிங்கிறது வேண்டாம், எனக்கு முக்தியை கொடுத்துரு பகவானே தான் எல்லாருமே கேட்போம். ஆனா நாவுக்கரசர் பெருமான் எப்படி தெரியுமா கேட்கிறார்?
இன்னொரு பிறவி வேண்டும்னு கேட்கிறாராம். எதனால கேட்கிறார்? குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயிற் குமிழ் சிரிப்பும் பணித்த சடையும் பவழம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முனையை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றார் மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே சொல்லிட்டார். மனித பிறவி வேண்டும், எதுக்கு? இந்த நடன காட்சியை காண்பதற்கு. அவ்வளவு அற்புதமான வார்த்தை இல்லையா? அது அங்க போய் பார்க்கணும், அனுபவிச்சு உணரணும், அதுக்காக சொல்லு. அப்போ அந்த வெட்ட வெளி ஒண்ணுமே இல்லை, ஆனால் அந்த வெட்ட வெளியிலே இருக்கக்கூடிய அந்த இறை அனுபவத்தை அங்கே சென்றால் உணர முடியும். சுவாமிக்கு பஞ்ச சபைகள் அப்படிங்கிறது உண்டு, 5 சபைகள். சபாநாயகர்னே பேர் அவருக்கு. சபாநாயகர்னா வேற யாரையும் நினைச்சுக்கூடாது, நம்ம இங்க இருந்து வந்த வார்த்தை தான் அது. சபாநாயக சுவாமின்னே பேர் அவருக்கு. 5 சபைகள் உண்டு. பொற்சபை, கனக சபைன்னு சொல்றோம். கனகம்னா பொண்ணு, பொற்சபைங்கிறது தான் நம்முடைய chidambaram. வெள்ளி அம்பலம்னு சொல்லுவா, ரஜத சபைன்னு பேரு. வெள்ளி அம்பலம்னு சொல்லிட்டு மதுரை எம்பதிக்கு பேர். மதுரையிலே வெள்ளி அம்பல nataraja ஆக கால் மாற்றி நடனம் ஆடிக்கொண்டிருப்பார் சந்தோஷத்துல. பாண்டிய மன்னன் கேட்டிருப்பா, எவ்வளவு நேரம் தான் ஒரே கால் ஆடிட்டு இருப்ப, கால் வலிக்கலையான்னு கேட்ட உடனே அவனுக்காக கால் மாற்றி நடனம் பண்ணாராம். பக்தரனுடைய அந்த ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க. தாமிர சபை திருநெல்வேலி, தாமிர சபை சொல்லுவா உங்க ஊரு. விசேஷமா நடந்திருக்கும் இன்னைக்கு. ஆஹா, திருநெல்வேலியில இருந்து வந்திருக்கான்னு சொன்னா இவ்வளவு தூரம். தூத்துக்குடி, நெல்லை, அந்த நெல்லை கோயிலுக்கு போயிருக்காளா அந்த காந்திமதி அம்மன். அங்க போனோம்னா இந்த சிற்பங்களை பார்க்கணும். nataraja அங்கு பிரதானமா இருக்காருன்னு சொன்னாலே அங்க சிற்பங்கள் முக்கியத்துவம் பெற்றிருக்கும். சின்ன சின்ன தூண்ல பார்க்கலாம் நீங்க. அந்த பெரிய தூண் இருக்கும், அந்த தூண்ல சின்ன சின்ன வேலைப்பாடுகளை செய்திருப்பார்கள். நம்ம விழுப்புரம் மாநகரை சேர்ந்த மக்கள் எல்லாம் அங்க போய் தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக சொல்றேன். எப்படி எவ்வளவு கஷ்டப்பட்டு சங்கிலிகள் எல்லாம் உருவாக்கி வச்சிருப்பா கல்லிலேயே. பிரமாதமா இருக்கும் காந்திமதி நெல்லையப்பரை போய் பார்க்கும் பொழுது. தாமிரசபை நடராஜரையும் தரிசிக்க வேண்டும்ங்கிறதுக்காக சொல்றேன். தாமிரசபை அப்படியே பக்கத்துல குற்றாலம், அவங்க ஊரு தான். குற்றாலத்துக்கு போனோம்னா அங்கே சித்திரசபை. அதுக்கப்புறம் இங்க நம்ம திருவாலங்காடு, காரைக்கால் அம்மையாருக்காக தரிசனம் கொடுத்த அந்த திருவாலங்காட்டு திருத்தலம் ரத்தின சபைன்னு சொல்லுவார். இப்படி 5 சபைகள் உண்டு. ஆனால் இந்த 5 சபைகளுமே வெவ்வேறு 5 விதமான சபைகள் chidambaram திருத்தலத்திலேயே உண்டு. சிதம்பரத்துக்குள்ளேயே 5 சபைகள் உண்டு. சித் சபைன்னு சொல்லுவா. சுவாமி இருக்கக்கூடிய, இப்ப நம்ம போனா நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தோம்னா அதுதான் சித் சபை. சித் சபேசன் நிறைய பேர் வச்சிருப்பா. சித் சபேசன் அப்படின்னு, சபேசன் அப்படின்னு பேர் அவருக்கு. அங்க அந்த ஊர்ல சபேசன்கிற பேர் நிறைய பேருக்கு பார்க்கலாம். சபேஷ் முரளி ஒரு சிறந்த இசையமைப்பாளர். சபேஷ், சபேஷன் அப்படின்னு சொன்னா அது nataraja ருக்கு தான் பேரு. சித் சபேசன் பேரு. சித் சபை அப்படிங்கிறது தான் சுவாமி நமக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருப்பார். ஏன்னு சொன்னா, சித்துன்னு சொன்னா அந்த அறிவு, அதான் முதல்லயே சொல்லிட்டோம். அந்த மெய் ஞானத்தை நமக்கு தரக்கூடிய வடிவிலே சித்சபா மூர்த்தியாக நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருப்பார். அடுத்ததா பார்த்தோம்னா தான் வெளியில வந்தாதான் பொற்சபை அப்படிங்கிறது. பொன்னம்பலம் நம்ம பாக்குறோம் இல்லையா? பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவான்னு பாடியிருப்பார், பொன்னம்பல வாசனாக. அந்த பொன்னம்பலத்திலேதான், அந்த பொற்சபையிலே தான் பார்த்தோம்னா தினசரி அங்கே அந்த ஸ்படிக லிங்கத்துக்கு பூஜை பண்ணிட்டு இருப்பார். 6 கால பூஜையும் நடக்கும். தினசரி 6 காலமுமே அபிஷேகங்கள் அந்த ஸ்படிக லிங்கத்திற்கு நடக்கும். காத்தால ஹோமம் பண்ணுவா, நித்தியமே பார்க்கலாம். சிதம்பரத்துல விசேஷம் என்ன தெரியுமோ? அர்த்தஜாம பூஜை ரொம்ப விசேஷம். தினசரி அர்த்தஜாம பூஜைக்கே கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேல இருப்பா. பொதுவாவே சொல்றேன், அர்த்தஜாம பூஜையை தரிசனம் பண்றதுக்கு. ஏன்னு சொன்னா எல்லா சிவாலயங்களிலுமே அர்த்தஜாம பூஜை முடிந்த பிறகுதான் சிதம்பரத்திலே செய்வார்கள். என்ன தாத்பரியம் கேட்டா, எல்லா தெய்வ மூர்த்தங்களுமே அனைத்தும் சென்று chidambaram திருத்தலத்திலே ஒழுங்குகிறது. அப்ப அங்க போய் அர்த்தஜாம பூஜையை தரிசனம் பண்ணா அனைத்து சிவாலயங்களிலும் தரிசனம் செய்து அந்த பாக்கியமானது கிடைத்து விடும் சொல்ற. அத்தனை சிறப்பு வாய்ந்தது chidambaram அர்த்தஜாம பூஜை. அங்க அர்த்தஜாம பூஜையை முடிச்சு அந்த ஸ்பட்டிகலிங்கத்தை கொண்டு போய் அங்க அம்பாள் இருப்ப அர்த்தஜாம பள்ளி அறையிலே அங்க கொண்டு போய் வச்சுட்டு கதவை சாத்திட்டு சாவி எடுத்துட்டு வந்து நேரா எல்லா ஊர்லயும் எங்க கொண்டு வந்து வைப்பா? பைரவர்கிட்ட வைப்பா. இவ அந்த பைரவர்ட்டையும் வச்சுட்டு என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, அடுத்தபடியாக பிரம்ம சண்டிகேஸ்வரர்னு ஒண்ணு இருக்கும். சுவாமி சன்னதிக்கு பக்கத்திலேயே பார்க்கலாம், 2 பேர் இருப்பா அந்த இடத்துல. அந்த பிரம்ம சண்டிகேஸ்வரர்ட்டையும் வச்சுட்டு அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா அர்த்தஜாம அழகர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார். அர்த்தஜாம அழகர்னே பேர் அவருக்கு. chidambaram போனவாளுக்கு தெரியும். இப்படி பிரதட்சணம் பண்ணும் பொழுது அங்கே ஒரு கிணறுங்கிறது இருக்கும். அங்கதான் அந்த இரண்டு அந்த பிரம்ம சண்டிகேஸ்வரரும் அந்த பைரவ மூர்த்தி எல்லாம் இருப்பா அந்த இடத்துல. அங்க மேல பார்த்தோம்னா கருங்கல்லினாலேயே பள்ளியை வைத்திருப்பார்கள். ஒரு பள்ளியினுடைய உருவமானது இருக்கும், பள்ளி. அதுதான் அர்த்தஜாம அழகராம். அந்த இடத்தினுடைய பாதுகாவலனாக இருந்து கொண்டிருப்பவர் அந்த அர்த்தஜாம அழகர். அவருக்கு விசேஷமான பூஜைகளை செய்வார்கள்.
அதுக்கப்புறம் காத்தால அந்த திருப்பள்ளி எழுச்சிக்கு போனோம்னா அப்பையும் இதே 1000 பேர் அந்த இடத்துல இருந்துட்டு இருப்பாங்க. காத்தால திருப்பள்ளி எழுச்சிக்கு பார்த்தேன்னா எல்லாரும் திருப்பள்ளி எழுச்சி பாடுவா. வெறும் பெண்களாக அமர்ந்து கொண்டிருப்பார்கள், பூ கட்டிக்கிட்டு இருப்பா. நிறைய அந்த சிவ வாத்தியங்களை வைத்துக் கொண்டு சங்கநாதத்தை பெண்கள் ஊதுவார்கள். சங்கு ஊதுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அடி வயிற்றிலிருந்து அந்த வரணும் அந்த நாதம்ங்கிறது. சங்கு ஊதுவா வச்சுண்டு அத்தனை பேர் அந்த சங்கு நாதத்தோடு அந்த சிவ வாத்தியங்களை வாசித்துக் கொண்டு காத்தால அந்த திருப்பள்ளி எழுச்சி சுவாமியை பார்க்கறதுக்கு அத்தனை பேர் காத்துட்டு இருப்பா. பெண்கள் அனைவருமே பார்த்தோம்னா அங்க chidambaram திருத்தலத்தை பொறுத்தவரை நல்ல நெத்தி நிறைய 3 பட்டை, அப்படியே திருநீரினை 3 பட்டைகளாகவே அணிந்து கொண்டிருப்பார்கள். பெண்களே சொல்றேன், திருநீருங்கிறது அவ்வளவு விசேஷங்கிறத அங்க புரிஞ்சு வச்சுட்டு இருக்கா. எல்லாரையுமே காலங்காத்தால் அந்த மாதிரி பார்க்கலாம். அத்தனை பெண்களும் யாரும் தீட்சிதர் மாமி இல்ல மாமி தான் வரான்ற மாதிரி நினைச்சுக்க பாரு, அப்படி இல்லை. எல்லாருமே ஜாதி மதெல்லாம் வித்தியாசமே கிடையாது, எல்லாரும் வந்திருப்பாங்க. அத்தனை பேர் தரிசனம் பண்ணுவாங்க. காத்தால அந்த திருப்பள்ளி எழுச்சி, அங்கிருந்து அந்த ஸ்படிகலிங்கத்தை எடுத்துட்டு வந்து காத்தால அந்த காலசந்தி பூஜை நடக்கும். உஷக்கால பூஜை, காலசந்தி பூஜை, மத்தியானம் உச்சிக்கால பூஜை, சாயரட்ச பூஜை, ரெண்டாவது கால சந்தி ராத்திரி சாயங்காலம், அதுக்கப்புறம் ராத்திரி அர்த்தஜாம பூஜை. 6 கால பூஜைக்குமே அந்த ஸ்படிகலிங்கத்திற்கு அபிஷேகத்தினை தான் செய்வார்கள்ங்கிறதுக்காக சொல்றேன். அபிஷேகம் பண்ணி விசேஷமா அந்த பூஜைகள்லாம் நடந்துட்டு இருக்கும். இந்த 6 கால பூஜைகளைத்தான் நம்ம நடராஜரினுடைய அபிஷேக தினங்களாக பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பார்கள். ஒரு வருடத்திலே 6 நாட்கள் nataraja பெருமானுக்கு அபிஷேகம் என்பது நடைபெறும். அனைத்து சிவாலயங்களிலுமே நடக்கும் 6 நாட்கள். அது என்ன 6 நாட்கள்? பஞ்சாங்கத்திலே நடராஜர் அபிஷேக வெண்பாட்டே கொடுத்திருப்பார். சித்திரையில் திருவோணம், சித்திரை மாசத்துல பார்த்தோம்னா திருவோண நட்சத்திர நாள், அப்படி ஒவ்வொரு மாசமா கொடுத்துட்டே வந்திருப்பா. ஆவணி மாசத்துல பார்த்தோம்னா வளர்பிறை சதுர்த்தசி, புரட்டாசி மாதத்திலேயும் வளர்பிறை சதுர்த்தசி, மார்கழி மாசத்துல பார்த்தோம்னா இந்த திருவாதிரை நட்சத்திர நாள், மார்கழி மாசத்துல திருவாதிரை நட்சத்திர நாள். இது அப்படியே நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வரலாம். மார்கழி மாசம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே. மார்கழிங்கிறது என்ன? எதுக்காக அதிகாலை நேரத்திலே வீட்டு வாசல்ல எல்லாரும் கலர் கோலம் போட்டு இருக்கோம்? ஏன் இப்படி வண்ணமயமான கோலங்கள்? மாதங்களில் நான் மார்கழின்னு எதுக்காக பகவான் கீதையில சொன்னார்? மார்கழிக்கு அப்படி என்ன விசேஷம்? நம்ம அதை வந்து பீட மாசம் பீட மாசம் சொல்லிட்டு இருக்கோம்.